நீலகிரி மாவட்டம் ஊட்டிக்கு பூனேவிலிருந்து இம்போர்ட்டட் ஸ்ட்ராபெர்ரி மதர் பிளான்ட்ஸ் நபிலா மற்றும் எம் டூ வகை கொண்டுவரப்பட்டு நீலகிரி மாவட்டத்தில் விற்பனை செய்யப்படுகிறது. நபிலா பிளான்ட்ஸ் நம் மாவட்ட விவசாயத்திற்கு உகந்தது எனவும் நல்ல லாபம் ஈட்டக்கூடியது எனவும் விவசாயிகள் கருத்து தெரிவித்து நடவு செய்வதற்கு இந்த நபிலா ஸ்ட்ராபெர்ரி மதர் பிளான்ட்டை ஆர்வமுடன் வாங்கி செல்கின்றனர்.
The big shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends.
Imported plant எங்களுக்கு நபிலான்ற ஒரு வெரைட்டி ஊட்டிக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுது. அதுக்காக நாங்கள் வந்திருக்கோம். எங்களுக்கு ஒரே ஒரு இம்போர்ட்டர் இருக்காரு, மிஸ்டர் மகேஷ் விஷ்ணு ரசால். அவர்கிட்ட தான் இம்போர்ட்டர் வந்து இங்கே நாங்கள் ஃபார்மர்ஸ் எல்லாருமே இங்கே வந்து அந்த பிளான்ட்டை இம்போர்ட் பண்ணி இங்கே பண்ணுறோம். இந்த வெதர் வந்து நமக்கு ரொம்ப சூட்டப், ரொம்ப மேட்ச் ஆகுது. இந்த குவாலிட்டி தான் எங்களுக்கு வந்து கீப்பிங் குவாலிட்டி, டேஸ்ட் வைஸ் ரொம்ப நல்லா இருக்கும். அதனால இந்த பிளான்ட் வந்து வாங்குறோம். எங்களுக்கு காலையிலேருந்து வெயிட் பண்ணுறோம். இப்போ தான் வந்து எங்கள் ஃபார்மர்ஸுங்களுக்கெல்லாம் இப்போ தான் பிளான்ட் வந்து ரீச் ஆச்சு. இப்போ தான் நாங்கள் எடுத்து இந்த பிளான்ட் எல்லாம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த மதர் பிளான்ட்டை வாங்கி நாங்கள் எல்லாமே டாட்டர் பிளான்ட் நாங்களே கன்வெர்ட் பண்ணிக்கிறோம். சிக்ஸ் மந்த் ஆகும் இந்த பிளான்டிங். இது நாங்கள் பிளான்ட் ரெடி பண்ணுறதுக்கு மதர் பிளான்ட் வச்சு டாட்டர் பிளான்ட் பண்ண சிக்ஸ் மந்த் ஆகும். After six month planting to harvesting two month ஆகும்.
சார், இப்போ பிளான்ட்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா பூனாலேருந்து நமக்கு டேரெக்டாக வருதுங்க, imported plants, mother plant. So இதை வந்து நம்ம இங்கே இருக்கிற ஃபார்மர்ஸ் எல்லாம், ஊட்டியில் இருக்கிற ஃபார்மர்ஸ், ஒரு பதினஞ்சு பேர் ஃபார்மர்ஸ் வராங்க. அந்த ஃபார்மர்ஸ்க்கெல்லாம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டு இப்போ அங்கேருந்து இப்போ அதை தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸ்பெசிஃபிக்காக பார்த்தீங்கன்னாக்கா எங்களுக்கு இந்த நபிலாவும் எம் டூவும் நார்மலாக வந்திருக்கு. இதுதான் ஊட்டிக்கும் சூட் ஆகிற வெரைட்டின்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த நபிலா வெரைட்டி நல்லா சூட் ஆகிட்டு இருக்குங்க. இது இப்போ எடுத்துக்கிறோம். இங்கேருந்து பார்த்தீங்கன்னாக்கா நாங்கள் ரன்னர் எடுத்து ரன்னர்லேருந்து இப்போ டாட்டர் பிளான்ட் எடுத்து இப்போ எல்லாத்துக்குமே டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டு, ஸோ அதை தான் நம்ம எல்லாமே டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுறோங்க. ஸோ அந்த டிரான்ஸ்பிளான்ட் பண்ண அந்த டாட்டர் பிளான்ட்லேருந்து நல்லபடியாக வந்துட்டு இருக்குங்க. நீலகிரியில் நல்லபடியாக போயிட்டு இருக்கு. ஸோ இது இன்னும் இம்ப்ரூவ் ஆகணும், நிச்சயமாக ஆகும்.
Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.